போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய 49 ஆண்டுகளாக மிகுந்த சீரோடும் சிறப்போடும் கம்பன் விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்ற கம்பன் கழகத்தினுடைய இன்றைய தலைவர் பெருந்தகை போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐயா திரு எஸ். ராமச்சந்திரன் அவர்களே, கம்பன் கழகத்தினுடைய செயலர் அன்பு சகோதரர் போற்றுதலுக்குரிய திரு சம்பத்குமார் அவர்களே, என்னுடைய அருமை சகோதரி பாரதி அவர்களே, கம்பன் கழகத்து அன்பர்களே, இதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய ஐயா திரு சித்திரை செல்வகுமார் அவர்களே, என்னுடைய மிகுந்த மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியாவினுடைய ஏன் உலகெங்கும் மிகுந்த புகழ் பெற்றிருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் ஐயா டாக்டர் பாலகுருசாமி அவர்களே, இந்த அருமையான பட்டிமண்டபத்திற்கு நடுவராக வீற்றிருந்து இலக்கிய உலகத்திலே மட்டுமல்லாது எங்கெங்கு உலகெங்கிலும் இருக்கிற தமிழர்கள் இல்லத்திலே நீங்காத இடம் பெற்றிருக்கக்கூடிய சொல்வேந்தர் ஐயா திரு சுக்கிசிவம் அவர்களே, பாங்கறிந்து பட்டிமன்றம் ஏறி இருக்கிற சான்றோர் பெருமக்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற சுவைஞர் பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் பணிவான வணக்கம். நடுவர் அவர்களே, உங்களை பற்றி சொல்லும்போது எங்கள் தந்தையார் உங்களுக்கு பெண் பார்த்தார்கள் என்று சொன்னீர்கள். உண்மைதான், அதை நான் நன்கு அறிவேன். ஆனால் எங்கள் அப்பா உங்களுக்கு பொருத்தமான துணையை தான் பார்த்தார். நீங்கள் சொன்ன மாதிரி பொருத்தமில்லாத துணையை பார்க்கல, பொருத்தமான துணையை தான் பார்த்தார். நீங்கள் இவ்வளவு ஊர் உலகத்தில் போய் ஒரு நாள் கூட வீட்டில் இல்லாமல் எல்லா ஊருக்கும் நீங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்னா காரணமே அதுக்கு எங்கள் அண்ணி தான் காரணம். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
உண்மைதான், நான் வீட்டில் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் உங்கள் அண்ணி தான்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் என்ன கொடுமை பண்ணுவீங்கன்னு எனக்கு தானே தெரியும். ஊரெல்லாம் போய் நல்லா சாப்பிட்டுட்டு வந்து அதே மாதிரி வீட்டில் வந்து சாப்பாடு வேணும்னு கேட்டு அந்த சாப்பாடை பண்ணி போடுற எங்கள் அண்ணி எவ்வளவு பெரிய ஆள்னு எனக்கு தான் தெரியும். நீங்கள் ஏன் இவ்வளவு உடம்போட இருக்கீங்கிறதுக்கு காரணம் எனக்கு தானே தெரியும். நடுவர் அவர்களே, ஒரு நல்ல தலைப்பு. கம்பனில் மிகுதியும் வெளிப்படுவது ராவணன் மாட்சியா வீழ்ச்சியா? எது அதிகமாக வெளிப்படுது? ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ராவணன் நல்லவனா கெட்டவனாங்கிறது இல்ல தலைப்பு.
கரெக்ட்.
தலைப்பு அந்த தலைப்பா நீங்க அணுகுனீங்கன்னா பட்டிமன்றமே கிடையாது. கம்பன் எதை நிறைய பாடியிருக்கான், அவனுடைய பெருமையை நிறைய பாடியிருக்கானா, அவனுடைய வீழ்ச்சியை நிறைய பாடி. நான் ஒண்ணு சொன்னா அதுக்கு எதிர்கட்சியால மறுக்கவே முடியாது. ராவணன் வீழ்ச்சிங்கிறது வெறும் 10 மாசம்தான். ஆனா அவனுடைய மாட்சி 30 முக்கோடி வாழ்நாள் அப்படின்னா அவன் மாட்சி எவ்வளவு பெருசு.
ம்.
10 மாசத்துல விழுந்தவனை பேசுறது ரொம்ப எளிது. ஆனா அவனோட மாட்சியை பேசிக்கிட்டே போறான் பாருங்க. 30 முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெலப்பட என கொடுத்த வரம் வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்ததோ தாரணி மௌலிபத்து சங்கரன் கொடுத்தவன் அடுக்கிறான். அவன் யாரு? இந்திரருக்கு இந்திரன் எழுதலாகா சுந்தரன். எங்களுடைய போற்றுதலுக்குரிய காரைக்குடி கம்பன் அடிப்படிய ஐயா தான் சொல்லுவாங்க, இந்த 30 முக்கோடி வாழ்நாள்னா என்னடா அப்படிம்பார். அவர் ரொம்ப அழகா சொல்லுவார், அல்ஜிப்ரா முறையில சொல்லுவார். சார் கோடி கியூப் அப்படிம்பார். கோடி கியூப் 30 முக்கோடி அப்படிங்கிறத கோடி கியூப் அப்படிம்பாரு. அப்படின்னா எவ்வளவு நாள் வாழ்ந்திருப்பான், அவனுடைய மாட்சி எப்பேற்பட்ட மாட்சி. அது மட்டுமா, ஒன்னை யோசிச்சு பாருங்க. அவனுடைய மாட்சியை பத்தி சொல்லணும்னா சூர்பனகையை வச்சுதான் சொல்லணும். சூர்பனகை வந்து சொல்றா, என்ன தெரியுமா சொல்றா? மூக்கறுபட்டு வந்து நிக்கிறா. மூக்கறுபட்டு வந்து நிக்கிற சூர்பனகையை பார்த்து ராவணன் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? பயத்தை ஒழி, பயப்படாத, புக்க புகழ், என்ன நடந்தது சொல்லு. சூர்பனகை சொன்னா, மானிடர் இருவர் தடிந்தனர். மனுஷன் தடிஞ்சுட்டான் என்ன? இப்ப என்ன நினைச்சு தெரியுமா சொன்னா சூர்பனக? இப்படி சொன்ன உடனே ராவணன் போருக்கு கிளம்பிடுவான்னு நினைச்சான். ராவணன் மாட்சி இங்கதான் கம்பன் காட்டுறான். மானிடர் தடிந்தனர் அப்படின்னு ஒண்ணு அவளை பார்த்து ராவணன் கேட்டான், நீ இடை இழைத்த குற்றம் என்ன? எப்பேற்பட்ட ஆள் சார் ராவணன். தங்கச்சியை பார்த்து கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? சண்டைக்கு போல, நீ என்ன தப்பு பண்ண சொல்லு. எனக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு வருத்தம் தான். இந்த லட்சுமணன் இருக்கான் பாருங்க, அவன் அவளோட மூக்கையும் மார்பையும் அறுத்ததுக்கு பதிலா நாக்க அறுத்திருக்கணும். நாக்க அறுத்திருந்தான்னா எதையும் அவ பேசியிருக்க மாட்டா, ராவணனுக்கு வீழ்ச்சியே வந்திருக்காது. அந்த பையன் அதை அறுக்காம விட்டானே. அப்போ நீ என்ன தப்பு பண்ண சொல்லு அப்படின்னா ராவணன் எவ்வளவு பெரிய ஆள் யோசிச்சு பாருங்க சார். அவ்வளவு என்ன சார், நான் இந்த ஒரு கேள்வி கேட்கிறேன், இது ஒரு துருப்பு சீட்டுன்னு வச்சுங்க, எதுல நீ பதில் சொல்லட்டுமே, எதுல நீ பதில் சொல்லட்டுமே.
வீடணன் ராவணனை விட்டுட்டு தானே வந்தான். ராமனுக்கு எல்லா ரகசியத்தையும் அந்த இலங்கையை பத்தி எடுத்து சொன்னது யாரு? வீடணன் தானே. ராவணன் எவ்வளவு பெரியவன் சொல்றேன். எந்த ராவணனை விட்டுட்டு எதிர்கட்சியில வீடணன் சேர்ந்தானோ, எந்த ரகசியத்தெல்லாம் எதிரிக்கு சொல்லி கொடுத்தானோ, அந்த வீடணனோட மகள் ராவணன் கூட தான் இருந்தா. கடைசி வரைக்கும் அவளுக்கு எந்த விதமான துன்பத்தையும் ராவணன் செய்யவே இல்லைன்னா ராவணன் எவ்வளவு மாட்சிக்குரியவன், எவ்வளவு பெரிய மாட்சிக்குரியவன். அப்பேற்பட்ட உத்தமன் ராவணன். அவனோட மாட்சி தான் எல்லா இடத்துலையும் பேசப்படுகிறது. நான் இப்படி சொல்லட்டுமா? ராவணன் மாட்சியை யார் யாரெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்றேன். ஒரு காப்பியத்துல ராவணன் மாட்சியை யார் யாரெல்லாம் பேசுறாங்க? ராமன் பேசுகிறான். ராவணன் எவ்வளவு பெரியவன் ராமன் பேசுகிறான். ராமன் மட்டுமா பேசுகிறான்? வீடணன் பேசுகிறான். வீடணன் மட்டுமா பேசுகிறான்? அனுமன் பேசுகிறான். அனுமன் மட்டுமா பேசுகிறான்? அங்கதன் பேசுகிறான். அங்கதன் மட்டுமா பேசுகிறான்? மண்டோதரி பேசுகிறாள். மண்டோதரி மட்டுமா பேசுகிறாள்? கம்பனே பேசுகிறான். இப்படி எல்லாரும் ராவணன் அத்தனை பெருமையை எல்லாத்தையும் பேசிக்கொண்டே போகிறார்கள். உன்னை யோசிச்சு பாருங்க, ராமனுக்கு பல பேர் உண்டுங்க. ராமனுக்கு பல பேர் உண்டு. கல்யாண ராமன், கோதண்ட ராமன், ஜானகி ராமன். இன்னும் கொஞ்சம் நகைச்சுவையா சொல்லணும்னா சாப்பாட்டு ராமன். சாப்பாட்டு ராமன் பேர் இருக்கா இல்லையா? எங்கேயாவது சாப்பாட்டு கிருஷ்ணன்னு பேர் இருக்கா? இந்த அழகுல தின்னது பூரா அதிகம் யாருன்னு கேட்டா கிருஷ்ணன் தான். வீடு வீடா போய் கோபியர்கள் வீடெல்லாம் திருடி தின்னான். ஆனா அவனுக்கு சாப்பாட்டு கிருஷ்ணன்னு பேர் இல்லை. பாவம் சார், இவன் காட்டுக்கு போனா சோறே கிடைக்கல சார். ஆனா ராமனுக்கு பேரு சாப்பாட்டு ராமன்னு பேர் உண்டு சார். இதெல்லாம் ராமனுக்கு பிடிக்குமா? ராமனுக்கு பிடிச்ச பேர் ஒண்ணு இருக்கு சார். அது என்ன தெரியுமா? தசரதன் புள்ள தாசரதி. தாசரதினா ராமனுக்கு பிடிச்ச பேர்ல ஒரு பேரு தாசரதின்னு பேரு. அதே மாதிரி ஒரு பேரு இந்திரஜித்துக்கு ரொம்ப பிடிக்கும். இந்திரஜித்துக்கு ஒரு பேர் பிடிக்கும். அது என்ன பேரு தெரியுமா? இலக்குவனை பார்த்து சொல்றான் இந்திரஜித்து, ஏண்டா எங்களெல்லாம் வெல்லலாம்னு நீ வந்திருக்கல்ல, என் தம்பியை நீ தானே கொன்ன, இப்ப ஒண்ணு சொல்றேன்டா, உன்னை கொல்லுவேனா, அப்படி கொல்லலைன்னா நான் ராவணனுக்கு பையன் இல்லடா, என் பேர் ராவணி இல்லைன்னா, என் பேர் ராவணி இல்லை. எப்படி ராமனுக்கு தாசரதிங்கிற பேர் பிடிக்குமோ அது மாதிரி இந்திரஜித்துக்கு ராவணி அப்படிங்கிற பேர் பிடிக்கும்னா தன் தந்தை மேல எவ்வளவு பெரிய அன்பு இந்திரஜித் வச்சிருந்தான்னா அந்த மாட்சிமை பேரு தனக்கு வேணும்னு நினைச்சிருப்பான். ராவணி அப்படிங்கிற பேர் அது இந்திரஜித் புகழ்ந்தது. ராமன் புகழறான். நடுவர் சொல்லும்போது தொடக்கத்துல ஒரு பாட்டு சொன்னாங்க. சொல்லி அயோத்தியில இருக்கிற அந்த தசரதன் எழுந்து நின்னா எப்படி இருந்ததுன்னு கேட்டா இந்திரலோகத்துல தேவேந்திரன் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னார். இதுக்கு நேர் எதிர்மறையா ராமன் பேசுறாங்க.
தசரதன் புள்ள இப்ப பேசுறார் சார். ராமன் இலங்கையை பார்க்கறான். இலங்கையை பார்த்துட்டு ராமன் சொல்றது, இலக்குவனை கூப்பிட்டு, நான் ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்லை, 17 பாட்டு சொல்றார் கம்பர். ராமன் வாயிலா இலங்கையை பார்த்து வியந்ததை அதுல ஒரு பாட்டு நான் சொல்றேன், நடுவர் சொன்னதுனால இந்த பாட்டை சொல்றேன். எப்படி தெரியுமா சொன்னா, நம் திருநகரே ஆதி வேறுள்ள நகர்க்கு எல்லாம் வந்த பேர் ஓமை கூறி வழுத்துவான் அமைந்த காலை. பாட்டை பாருங்க, ராமன் சொல்றான், அப்பா ஏய், நம்ம அயோத்தியை பார்த்தா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, தேவேந்திரர் இருக்கிற அந்த அமராவதி பட்டணம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இலங்கையை பார்க்கிறேன், இந்த இலங்கையை பார்த்தா நம்ம நாட்டை அயோத்திய இந்திர லோகத்துக்கு இணையா சொன்னதை விட இந்த நாட்டை பார்த்தா எப்படி தெரியுமாடா எனக்கு தெரியுது, இந்திரன் இருக்க என்பார் நம்ம நாட்டை, ஆனா இலங்கையை எடுத்து காட்டார். ராமன் வார்த்தை, இலங்கையை எடுத்து காட்டார். ஏண்டா கவிஞர்கள் எல்லாம் இலங்கையை இந்திர லோகத்துக்கு இணையா எடுத்து காட்டல, நம்ம அயோத்தியெல்லாம் எடுத்து காட்டுறான், இலங்கையை ஏண்டா எடுத்து காட்ட மாட்டேங்கிறான்? ராமன் பதில் சொன்னான் பாருங்க, அது வேறு ஒண்ணு இல்லடா, அந்தரம் உணர்தல் தேற்றார் அருங்கவி புலவர் அம்மா. எடுத்து காட்டணும் தான் நினைச்சு வந்தாங்களாமா. ஆனா இலங்கையை பார்த்த உடனே இலங்கைக்கும் இந்திரலோகத்துக்கும் என்னடா வேற்றுமை இருக்குன்னு பார்த்தானா, ஒரு வேற்றுமையும் தெரியலையா. இன்னும் சொல்ல போனா இந்திரலோகத்தை விட இலங்கை நல்லா இருக்குன்னு யார் சொன்னா? ராமனே சொன்னா. ராவணன் மாட்சி உடையவனா இல்லையா? மாட்சி உடையவனா இல்லையா? இது ராமன் சொன்னது. அடுத்து அங்கதன் சொல்றான், தூது போறான். அப்படி தூது போனப்ப அங்கதன் சொன்னதா கம்பன் ஒரு பாட்டு எழுதியிருக்கான். என்ன பாட்டு தெரியுமா? அங்கதன் சொன்னானா, நினைச்சு பார்த்தானா, சே என்னடா இந்த கடலை கடந்தோம் கடலை கடந்தோங்கிறான், கல்லை தூக்கி போட்டோம், மரத்தை தூக்கி போட்டோம், இதெல்லாம் தூக்கி போட்டு இந்த கடலை கடந்துட்டோங்கிறான். ஏழை கடல் அப்படின்னா அங்கதன். என்ன வார்த்தை பாருங்க, ஏழை கடலாம். போய் போய் இந்த கடலை கடக்கிறதுக்கு இந்த மரத்தெல்லாம் தூக்கி போட்டோம், எல்லாம் தூக்கி போட்டோம், அதெல்லாம் சரி. ஆனா ஒண்ணு எனக்கு தான் சந்தேகமா இருக்கு, என்ன தெரியுமா? இவனை வெல்லணும்னு நினைச்சா, யார, இந்த ராவணனை வெல்லணும்னு நினைச்சா ஒரு கூற்றம் உண்டு, அதுக்கு ஒரு யமன் கிடப்பானா? ஒரு கூற்றம் உண்டு. அப்ப என்னடா தெரியுதுன்னா, ராவணனை அழிக்கணும்னா ஒருத்தரால தான் முடியும். என்ன அது? ராமனை தவிர வேறு யாராலும் ராவணனை அழிக்க முடியாது என்றால் இவனை எப்படி நான் வியந்து போற்றுவேன்னு அங்கதன் ராவணன் மாட்சியை வியந்து போற்றுகின்றான். இது அங்கதன்.
ஆஞ்சநேயன், ஆஞ்சநேயனை சொல்லி நான் முடிச்சுடலான் இருக்கேன். ஏன்னா அப்பதான் தாவாம இருக்க முடியும். நான் ஆஞ்சநேயன் இல்லை, அதனால இதோட முடிக்கலான்னு.
இல்லை, பஜனையிலே அப்படி தான் வழக்கம்.
ஆமா,
அனுமனை பாடிட்டா பஜனை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
பஜனை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆஞ்சநேயன் சொல்றான் பாருங்க, திரும்பின பக்கம்லாம் பளிங்கு மாளிகை, திரும்பின பக்கம்லாம் பளிங்கு மாளிகை. கற்பக மரத்திலேருந்து தேன் வடியுது சார். அந்த நாட்டில் கற்பக மரத்திலேருந்து தேன் வடியுது சார். எங்க? இலங்கையில. அந்த தேனை அங்க இருக்கிற எல்லாரும் குடிக்கிறான் சார். குடிச்ச உடனே இப்ப கம்பன் எழுதுனா, அங்க ராமன் அனுமன் சொல்றான்னு, கழிக்கின்றார் அல்லால் கவல்கின்றாரை காணேன். அந்த தேசத்துல ஒருத்தர் கூட கவலைப்படலையாம், அத்தனை பேரும் மகிழ்ந்தே இருந்தார்கள். கழிக்கின்றார் அல்லால் கவல்கின்றாரை காணேன், வேற யாரையும் பார்க்கல. அடுத்ததுதான் ரொம்ப அழகு. அந்த நாட்டுல தூங்குறவர் யார் யாருன்னு சொல்றான் சார். அந்த பாட்டு தான் ராவணன் மாட்சியினுடைய உச்சம். ராவணன் எப்பேற்பட்ட ஆள்னு நீங்க போய் பார்க்கணும்னா இந்த ஒரு காட்சியை பார்த்தா போதும். எப்படி சொல்றான் பாருங்க, நித்தம் நியம தொழிலராய் நிறையும் ஞானத்து உத்தமர் உறங்கினர். ஒருத்தரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். யாருக்கு ஒழுங்கா பசிக்குதோ, யாருக்கு சரியான நேரத்துல தூக்கம் வருதோ அவன் நல்லவன் அர்த்தம்.
இப்போ வருது எனக்கு தூக்கம், இப்போ வருது எனக்கு.
இப்ப தூக்கம் வருதா, நீங்க ரொம்ப நல்லவர்னு அர்த்தம். ஏன் இது ரெண்டும் ஒழுங்கா இருந்தாலே அவன் நல்லவன் அர்த்தம். இது ரெண்டும் யாருக்கு இல்லையோ அவன மாதிரி மோசமான ஆள் கிடையாதுன்னு அர்த்தம். அது தவறு. ஏன்னா உங்களுக்கு தூக்கம் வரலன்னு நினைக்கிறேன் நான். அவன் சொல்றான் சார், நிறையும் ஞானத்து உத்தமர் உறங்கினர். உத்தமர்கள் உறங்கினார்கள் சார். சார் உத்தமர்கள் உறங்கினார்கள்னா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அடுத்து என்ன சொல்ல, யோகியர் உறங்கினர் சார். எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிற ஞானி அவனுக்கு எப்பவும் என்ன ஞாபகம் இருக்கணும்? ஆண்டவனை தவிர வேற ஞாபகம் இருக்காதுக்குள்ள. அவன் என்ன தெரியுமா பண்ணானா, அப்பா போடா நாமளும் கொஞ்ச நேரம் தூங்குவோன்னு யோகியர் உறங்கினர். அடுத்துதான் சார் கம்பனை பார்க்கணும், அவனுடைய மாட்சிமை சொல்றதை பார்க்கணும். அடுத்து ஒருத்தன் தூங்கினான்னு சொன்னான் சார். யார் தெரியுமா? எப்பொழுதுமே தூங்காதவன் தூங்கினான்னா யாரு? பைத்தியக்காரன்லாம் தூங்கினான்னா சார். பைத்தியக்காரன் தூங்குவானா? அவன் பல பேர் தூக்கத்தை கெடுப்பான். கம்பன் சொன்னா பித்தரும் உறங்கினர் சார். ஒரு ஊர்ல பைத்தியக்காரன் உறங்கினான், பித்தர் மட்டுமா உறங்கினர்? மதம் கொண்ட யானை எங்கேயாவது தூங்குமா? மத்த யானை உறங்கியது அப்படின்னு சொன்னா உலகத்திலே யார் யாரெல்லாம் தூக்கத்தை ஒழித்தார்களோ அவர்கள் எல்லாரும் அங்க தூங்கினார்கள்னு சொன்னா அதை விட மாட்சி ஏதாவது வேணுமா? ஆகையினால உங்களை தூங்காம இருக்கணும்ங்கிறது என்னுடைய கடமை. அதனால இந்த உறக்கத்தோட நான் நிறைவு செய்யலாம். இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லலாமா? நீங்க தெரியும் இப்படிதான் கை காட்டுவீங்கன்னு.
அதை சொல்லி நிறைவு செய்யலாம். ஏன்னா அந்த பாட்டை எனக்கு மட்டும் இல்லை, அதை அருணகிரி ஐயா சொல்லி கேட்கணும். கம்பவாணர் அருணகிரி ஐயா பாண்டிச்சேரியில் அவங்கெல்லாம் பெரிய ஞானிகள் சார். அவங்க கம்பனை வளர்த்த மாதிரி வேற யார் வளர்த்தாங்க? அவங்க சொல்லுவாங்க, ராவணன் ஒவ்வொன்றா இழந்தானா. இந்த பாட்டு உச்சம் கம்பன்ல. ராமனை பற்றி சொல்லும்போது, ராவணனை பற்றி சொல்லும்போது, வெம்மடங்கள் வெகுண்டனைய சினமடங்க மனமடங்க வினயம் வீய தெவ்வடங்கு பொறு தடக்கை செயலடங்க மயல் அடங்க ஆற்றல் தேய தம்மடங்கு முனிவரையும் தலையடங்கா நிலை அடங்க சாய்த்த நாளின் மும்மடங்கு பொலிந்தன அம்முறை துறந்தான் உயிர் துறந்த முகங்கள் அம்மானா. செத்த போது கூட அவன் முகம் பொலிந்தது என்று, இறந்த போது கூட அவன் பொலிந்தான், அவனுடைய மாட்சியை கம்பனே பேசுகிறான் என்று சொன்னால், ராமாயணத்திலே மிகுதியும் வெளிப்படுவது ராவணனின் மாட்சியே என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு வார்த்தையில மாதுவை பாராட்டுறதுன்னா நல்ல ஹோம்ஒர்க் பண்ணிட்டு மேடைக்கு வந்திருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு பல பேச்சாளர்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லை. நாம தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பு எடுத்துட்டோமேன்னு அதையே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. ராவணனை அந்த பொலிட்டிக்கலி, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு மெட்டீரியல், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நல்ல ஒரு நிம்மதியான ஒரு ஆட்சி, இப்படி எல்லாத்தையும் எடுத்து ராவணனுடைய பெருமையினை ரொம்ப அழகாக மாது படம் பிடித்து காண்பித்தார். ஆனால் பைத்தியம் வந்து மற்றவங்க தூக்கத்தை கெடுப்பாங்கன்னு சொல்லி பேச்சாளர்களை எல்லாம் வம்பு இழுத்துருக்கிறார். ஏன்னா அடுத்தவன் தூக்கத்தை கெடுக்கிறதுல பேச்சாளனை மிஞ்சறதுக்கு வேற ஆளே கிடையாது. ஆமாம், பல பேர் தூக்கத்தை கெடுத்திருப்பாங்க. அந்த ஒரு இடம் மட்டும்தான் எனக்கும் மாதுவுக்கும் ஒரு சொத்து தகராறு, வரப்பு தகராறு. அதை அப்புறமா பேசிக்கலாம்.